வணக்கம் நண்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அன்பர்களே, இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கற்பூரம். கற்பூரத்துக்கு பற்றி நம்ம என்ன பண்ணோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கற்பூரத்தை வந்து ஒரு சாமிக்கு இங்கே வந்து சாமி கும்பிடும் போது, தீபாராதனை காட்டும் போது விளக்கேற்றுவோம், கோயிலில் விளக்கேற்றுவோம், வீட்டில் விளக்கேற்றுவோம், அவ்வளோதான் நமக்கு தெரியும் இல்லையா? மேக்ஸிமம் சில பேருக்கு நான் சொல்லக்கூடிய இப்போ ரகசியம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் விஷயங்கள் தெரியும். கற்பூரத்தை இந்த மாதிரிக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் கற்பூரத்தை வைத்து செய்யக்கூடிய நன்மைகள், அதனால் செய்யக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப ஏராளம். அதில் ஒரு 10 விஷயத்தை இன்றைக்கி வந்து நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அந்த 10 விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியது, ஒவ்வொரு விஷயங்களும். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அதை நான் சொல்கிற விஷயங்களை தயவு செய்து ஒரு குறிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் 10 விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த 10 விஷயங்களையும் மட்டும் நீங்கள் செய்யும் போது யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அவங்கவுங்க அந்தந்த பரிகாரத்தை எடுத்து செஞ்சுக்கோங்க. 10 வகையான பரிகார முறைகளை சொல்ல போகிறேன். கற்பூரத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். கற்பூரம் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் தெரியும், அது ஒரு ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட்னா அதில் இருக்க நச்சுத்தன்மையை வந்து நம்ம அங்கே இருக்க நம்ம இருக்க சூழ்நிலையில், நமக்கு இருக்கக்கூடிய வீட்டில் அங்கெல்லாம் வந்து அந்த நச்சுத்தன்மையை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து கற்பூரத்துக்கு நேச்சுரலாகவே உண்டு. அதனால தான் வீட்டுக்குள்ளே வந்து கற்பூரத்தை ஏற்றும் போதோ, கோவிலில் கற்பூரத்தை ஏற்றும் போது அங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த நெருப்புலேருந்து அங்கே வந்து அதில் ஏற்படக்கூடிய ஒளி இரண்டு விஷயம், அதில் வரக்கூடிய வெளிச்சம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கற்பூரத்துலேருந்து எமிட் ஆகக்கூடிய அந்த ஆன்டிபாக்டீரியல் இதெல்லாமே வந்து சேர்ந்து அந்த இடத்த வந்து ரொம்ப என்விரான்மெண்ட்டை பீஸ்ஃபுல்லாக்கும். ஸோ இதுக்காக தான் கற்பூரத்தை ஏற்றுறாங்க. அது தவிர்த்து கூட அந்த கற்பூரத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையில் தேவையான பணவரவு, உங்களுக்கு நோயற்ற ஒரு வாழ்க்கை, அப்புறம் வந்து உங்கள் வாழ்க்கை செழுமையாக்கிறதுக்கு, இப்படி எல்லா விஷயத்துக்குமே கற்பூரத்தை யூஸ் பண்ணலாம். ஆனால் அது எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். முதல் விஷயம், உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பணம் மற்றும் உடல் தூய்மை, அதாவது நோயற்ற வாழ்வு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, தினமும் 2-3 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. 2-2 கிராம்பு, ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு சில்வர் தட்டு இல்லை கிண்ணம் இல்லை ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. சில்வர் இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டு 2 கற்பூரம், 2 கிராம்பு, இது ரெண்டுத்தையுமே போட்டு ஏற்றுங்க தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இதை வந்து ஒரு 2 வாரத்துக்கு செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு பாசிட்டிவான திங்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும்.
இது கண்டிப்பாக வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆக்கர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் செய்யும். உங்களை ஹெல்த்தியாகவும் இருக்க வைக்கும், செழுமையாகவும் இது மாற்றும். கஷ்டமான காரியங்கள், ரொம்ப நாள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற காரியங்கள், இது எல்லாமே வந்து சரியாயிடும். இது வந்து நிறைய பேர் செய்து பலனடைந்து அதுக்கப்புறம் நமக்கு கொடுத்த தகவல்களை உங்களுக்கு வந்து இங்கே ஷேர் பண்ணுறோம். 2 கிராம்பு, 2 கற்பூரம், சரிங்களா? 2 இல்லை 3 கற்பூரம் வச்சுக்கலாம். சரி, ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கற்பூரத்தை வந்து நம்மளுடைய கடவுள் படத்துக்கு முன்னாடியோ இல்லை கடவுள் சிலைக்கு முன்னாடியோ நம்ம வந்து எழுத்தி வழிபடும் போது அது வந்து, ஆனால் வந்து நீங்கள் சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அது வந்து கடவுளுக்கு வந்து ரொம்பவும், தெய்வத்துக்கு வந்து அது ரொம்பவும் பிடிக்கும் அந்த விஷயம். ஸோ அதனால் வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளம், செழுமையான வாழ்க்கை கிடைக்கும். இது ரெண்டாவது விஷயம், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மூணாவது விஷயம், உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்பட்டு கொண்டுட்டுருக்கு அப்படின்னா கற்பூரத்தை வச்சு அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். இதுக்கும் என்ன பண்ணணும்னா, 1 இல்லை 2 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க, 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு சில்வர் பவுலில் போட்டுக்கோங்க. ஈவினிங், அதாவது நைட் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை செய்யணும், சரிங்களா? அந்த 2 கற்பூர கிராம்பத்தை வந்து கிச்சனில் வச்சு ஏற்றுங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த விளக்கு, இந்த கற்பூரத்தை அந்த கிராம்பையும் சேர்த்து ஏற்றும் போது கிச்சன் மொத்தம் சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுவீங்களா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவீங்களா கிச்சனை? அந்த சமயத்தில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனில் வந்து 2 இந்த விஷயத்தை ஏற்றிட்டு அப்புறம் நீங்கள் வந்து போய் தூங்கலாம். இதை நீங்கள் பண்ணணும். இது மூணாவது விஷயம். நாலாவது, இந்த உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை ஹெல்த் ரிலேட்டட், இல்லைன்னா மணி ரிலேட்டட், இது மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் ரிலேட்டட் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. ஒரு பணத்தடை, நோய், அப்புறம் வந்து பிஸ்னஸில் பிரச்சனை, இது மாதிரி எல்லாரும் தொடர்ந்துட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு 2 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அது வந்து தூய்மையான, சுத்தமாக தூய்மையான நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 3 தடவை நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. அந்த முக்கி எடுத்ததை வீட்டுக்கு நடுவிலேயோ இல்லை உங்களோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அலுவலகமோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையா, வேலை செய்கிற இடம்னா நீங்கள் ஆஃபீஸில் போய் ஏற்ற முடியாது, சொந்தமாக அலுவலகம் வச்சுருக்காங்களே அவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தொழில் நடத்திட்டுருப்பாங்க, ஒரு கடை வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 நாளுமே வந்து வீட்டுக்கு நடுவுலையோ அந்த கடைக்கு நடுவுலையோ வந்து அந்த கற்பூரத்தை நெய்யில் நல்லா ஊற வச்சு முக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சு அப்புறம் நீங்கள் அதை ஏற்றுங்க, ஓகேங்களா?
இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக செய்யணும். ஆனால் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கணும், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. இது இப்படி செய்கிறதுனால உங்களுடைய எல்லா வகையான பிரச்சனைகளும் ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது, நீங்கள் வந்து ஒரு குறிக்கோளோட ஒரு நோக்கத்தோட போகணும்னு நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் அதுக்கு வந்து அந்த குறிக்கோளோ இல்லை லட்சியமோ அதை அடைகிறதுக்கு வந்து ஏகப்பட்ட தடங்கள் இருக்கும். அந்த மாதிரி தடங்கள்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கற்பூரத்தை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணணும், கற்பூர எண்ணெய்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது இந்த கற்பூர எண்ணெயை வந்து ஒரு 7 சொட்டு கற்பூர எண்ணெயை வந்து நார்மல் வாட்டர், நீங்கள் குளிக்கிற வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர். சில பேர் பாத்டப் யூஸ் பண்ணுவீங்க. பாத்டப் இருந்துச்சுன்னா தண்ணி பிடிச்சிட்டு வச்சுட்டு, இல்லை பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து ஒரு 7 சொட்டு கற்பூர எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளியல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் செழுமையும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு நோயற்ற நீடோடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைத்தன்மை உங்களுக்கு உண்டாகும். ஆனால் இதை நீங்கள் எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வார வாரம் தொடர்ந்து எல்லா சனிக்கிழமையும் காலை 9 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இந்த கற்பூர எண்ணெய் ஊற்றி குளிக்க வேண்டிய பரிகாரத்தை வந்து சனிக்கிழமை 9 மணிக்கு, காலை 9 மணிக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது, உங்களுக்கு இந்த கற்பூரத்தை வச்சு நல்ல பணம் அதிகமாகவே சேர்க்கறதுக்கான ஒரு வழிமுறையும் ஒன்று இருக்குது. அதுதான் இந்த ஆறாவது விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரோஜா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ரோஜா பூ, இல்லைன்னா ரோஜா பெட்டல்ஸ் நிறைய இருந்தால் கூட ஓகே, பட் ரோஜா பூ இருக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு. ஓகேங்களா? ஒரு ரோஜா பூவையும் எடுத்துக்கிட்டு அதை வந்து அது சில்வர் தட்டு, நீங்கள் இதுக்குன்னே தனியாக ஒரு இந்த கற்பூர பரிகாரத்துக்காகவே ஒரு சின்னதாக வந்து ஒரு சில்வர் தட்டு பவுலு ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சொல்கிற ஒரு பரிகாரத்தை தினசரியோ என்னமோ நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்காக தனியாகவே அதை வச்சுக்கோங்க. இந்த ரோஜா கற்பூரம் இருக்கு இல்லையா, இந்த ரோஜாவையும் கற்பூரத்தையும் போட்டு அதில் கொளுத்தி விட்டுருங்க. கொளுத்தும் போது நல்லா எரியட்டும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த காய்ந்த சருகலாக கருகல் மாதிரி இருக்கும் இல்லையா அந்த பூக்கள், அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுங்கள், ரோஜாவை வச்சுட்டு நல்லா ரோஜா முழு ரோஜா வச்சுட்டு அது மேலே கற்பூரத்தை வச்சுட்டுங்க. அந்த எரிஞ்ச அந்த ரோஜாவை நீங்கள் என்ன பண்ணணும்னா, துர்கை அம்மன் படத்துக்கு முன்னாடியோ இல்லை துர்கை சிலை வீட்டில் வைத்து வழிபடுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை வந்து அந்த பூ எடுத்துகிட்டு வந்து துர்கை அம்மனுக்கு வச்சு வழிபடுங்க. இதை வந்து தினசரி 43 நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் அதிகமாக இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்கிறாங்க. குஜராத் போன்ற மகாராஷ்டிரா அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் வந்து இந்த பழக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதனால் வந்து அவங்களுக்கு நாளடைவில் தொடர்ந்து அவங்களுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நவராத்திரி தினத்தில் பண்ணும்போது இன்னும் ரொம்ப உங்களுக்கு சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்பவும் கூட நீங்கள் இதை செய்யலாம். அடுத்தது ஏழாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொல்ல பரிகாரத்தை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், விபத்து ஏற்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கம்மியாகும். ஸோ அதுக்காக இந்த பரிகாரம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் கற்பூரத்தை ஏற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா, உங்களுக்கு இப்போ சில பேருக்கு வந்து ஜாதகத்துலேயோ இல்லை வந்து ஏதோ ஒரு மூலயமா உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருப்பாங்க. அவங்க குடும்ப ஜோதிடரோ இல்லைன்னா வந்து அவர் உங்கள் ஃப்ரெண்டோடைய யார் மூலியமோ உங்களுக்கு தெரியப்படுத்தும். என்னென்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஆக்சிடெண்ட்டு கொஞ்சம் விபத்து இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்களுக்கு இந்த தசை நடக்குது, இந்த தசையில உங்களுக்கு விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதனா சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டீங்கன்னா, இல்லை கொஞ்சம் சில பேர் சீரியஸாக இருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆகிட்டு அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து கற்பூரத்தை ஏற்றிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் உங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஹனுமான் சாலிசா உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஹனுமான் சாலிசாவை தினசரி நீங்கள் சொல்லுங்கள், உச்சரிங்க. அதை உச்சரிச்சுட்டு சொல்லி முடிச்சுட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கற்பூரத்தை ஏற்றணும். அப்படி சொல்ல முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஹனுமன் சாலிசாவை நல்லா ஹெட்செட் போட்டு நல்லா கேட்டுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூரத்தை நீங்கள் ஏற்றலாம். இது யாருக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு சும்மாவே இருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும். வண்டி எடுப்பாங்க, ஒரு வாரத்தில் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்கே போய் இடிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லைன்னா சில பேர் அவனாக வந்து இடிப்பான் நம்ம மேலே. ஸோ இப்படியான சில விபத்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இது மட்டும் இல்லைன்னா இதுவும் உங்களால் செய்ய முடியலன்னா தினசரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு போங்க. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா நன்மை தரும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்லேருந்துலாம் வந்து உங்களை எல்லா வகையான விபத்து பகுதியிலேருந்து உங்களை வந்து நல்லா காப்பாற்றும். ஓகேங்களா? எட்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா இந்த கற்பூரத்தை வச்சு கூட நீங்கள் சரி பண்ணலாம். அது எப்படின்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் அந்த வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சாலுமே அதில் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். எந்த காரியம் செய்யுங்க அதில் ஒரு பிரச்சனை இருக்கும், தடை இருக்கும், இப்படி எல்லா விஷயங்களும் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வாஸ்து தோஷம் அப்படின்றது நீங்களே உணர்ந்துக்கலாம். ஏன்னா ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு ஒரு தடவையாச்சும் நல்ல காரியம் எது எடுத்தாலும், இப்போது ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து வேலையில் வந்து ஏதோ பிரச்சனை இல்லை, தொழிலில் நஷ்டம், அவங்க எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் இல்லாமல், மனைவிக்கு பார்த்திங்கன்னா உடல்நல சரியில்லாமல் போகிறது, அப்புறம் பிள்ளைகள் வந்து படிப்பில் மந்தமான புத்தி இருக்குது, இப்படி எல்லாருக்குமே வீட்டில் வந்து சில விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இருந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குன்றதை நீங்களே உங்களுக்கு உணர்த்துங்க. ஒன்று அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா பெரிய சைஸ் கற்பூரங்க, பெரிய கற்பூரம். அது வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள். நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா கூட இந்த கற்பூரம்லாம் செய்கிற கடைகள்லாம் கம்பெனி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அங்கே போங்க. இல்லைனா வந்து பெரிய பெரிய பஜார்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கே போயிடுங்க. நல்லா பெரிய சைஸ் கற்பூரம், அதாவது ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கால் கிலோ 1 கிலோ இந்த மாதிரி ரேஞ்சில் உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்ல தூய கற்பூரத்தை வந்து ஒன்று வாங்கிட்டு வாங்க. ஏன்னா போலிலாம் நிறைய விற்பாங்க, நிறைய கெமிக்கல்ஸ் மட்டும் இருக்குது. இந்த மாதிரி கற்பூரத்தை வாங்கிட்டு வந்துட்டு 2 கற்பூரம் வாங்கணும், வாங்கிங்களா? வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கற்பூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து உருக ஆரம்பிக்கும், இல்லைனா வந்து கரைய ஆரம்பிக்கும், இல்லைனா வந்து ஒரு மாதிரி குறைஞ்சிட்டே இருக்கும், இல்லைனா டர்ட் அதிகமாகிட்டே இருக்கும். அதில் நிறைய வந்து அந்த வீட்டில் தோஷமோ இல்லை கெட்ட சக்தியோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கற்பூரத்தோடைய கலர் கூட மாற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் இப்போவோ நீங்கள் பண்ண ஆரம்பிச்சுன்னா நீங்கள் உணர முடியும். நீங்கள் வேணால் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய அந்த தன்மையை வந்து நம்மளுடைய யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஏன்னா நம்ம நேயர்கள் நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துட்டே இருக்க போகிறாங்க இந்த வீடியோ, அவங்களுக்குலாம் அது உதவியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த 2 கற்பூரத்தை வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வச்சுட்டிங்கன்னாவே போதும், அதோடைய மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாற்றங்களை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கருப்பாக மாறுது, கலர் மாறுது, உருகிட்டு வருது, நல்லா இது மாதிரி மாற்றங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் நம்ம புதுசு எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அப்படியே விடக்கூடாது. அடுத்தது புதுசாக நீங்கள் மாற்றணும். இப்படி இது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஸ்து தோஷத்தை எளிமையாக நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ரிமூவ் பண்ண முடியும். இதை விட எளிமையான பரிகாரம் யாருமே உங்களுக்கு சொல்ல முடியாது வாஸ்து தோஷத்தை குறை செய்யுது. இதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் கண்ட இடத்துல போயிட்டு கண்ட காசெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் செலவை விரயம் பண்ணாதீங்க. நம்மளுடைய சேனலுடைய முதல் மெயின் குறிக்கோளே வந்து நம்ம வந்து எளிமையான பரிகாரங்கள் எவ்வளவோ இருக்குது, மறைக்கப்பட்டிருக்கு, அதில் நமக்கு தெரிந்த விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது தொடர்ந்து இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். ஸோ கற்பூரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முடிச்சு கூட நம்ம வாஸ்து தோஷத்தை சரி பண்ணிக்கலான்றதுக்காக இந்த முறையை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இது ஒன்று முடிஞ்சதா? அடுத்தது ஒன்பதாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சில பேருக்கு வந்து திருமண தடை இருக்குது. அந்த வீட்டில் குடும்பத்தில் வந்து யாருக்காச்சும் பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் ஆகிறதுக்கு தள்ளி போயிட்டு இருக்குது. இல்லை அந்த மாதிரி அக்கா தங்கையாக இருக்கலாம், தம்பி தங்கச்சியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி யாராக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த திருமண தடையான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும், எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்னென்னா, நீங்கள் 36 கிராம்பு, ஓகேங்களா, 36 கிராம்பு எடுத்துக்கோங்க. இங்கிலீஷில் வந்து க்ளோவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த இதை, ஓகேங்களா. தமிழ் எனக்கு கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். கிராம்பு தான், ஓகே, க்ளோவ்ஸ், ஓகேங்க. அந்த கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த எடுத்துக்கிட்டு 6 பீஸ் கற்பூரம், நல்லா பெரிய சைஸ், ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் போதும். ரொம்ப அதுக்காக இந்த 50 காசு கற்பூரம்லாம் சொல்லுவாங்க, நான்லாம் 1 ரூபா, ரொம்ப சின்ன சைஸில் வேணாம். ஸோ இந்த மாதிரி 6 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், 1 டீஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னா, இந்த நாலுத்தையுமே வந்து துர்கை அம்மனுக்கு நீங்கள் படைக்கணும். இந்த 4 விஷயத்தையுமே செஞ்சு நீங்கள் துர்கை அம்மனுக்கு படைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாக நடக்கும். மேரேஜ் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை இருந்தாலுமே அது சால்வ் ஆகிடும். ஏன்னா சில பேருக்கு மேரேஜில் வந்து இப்போ எல்லாமே முடிஞ்சிருக்கும், நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் போய் அங்கே போய் அங்கே ஒரு தடை ஏற்படும். நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு போவாங்க, பொண்ணு பார்க்கலாம், எல்லாமே பிடிச்சிருக்கும், அங்கே வந்து ஒரு தடை ஏற்படும். ஸோ இப்படி தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு, டிலே ஆகிட்டே இருக்குன்னா இந்த மாதிரி விஷயத்த செய்யுங்க. துர்கை அம்மனுக்கு நான் சொன்ன இந்த 4 பொருட்களை படைச்சு நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். 4 பொருட்களையும் ஒன்றா கலந்து உங்களுக்கு படைங்க.
அடுத்தது வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த கற்பூரத்தை வச்சு காலசர்ப்ப தோஷம் வந்து சில பேருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலசர்ப்ப தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணலாம். பித்ரு தோஷத்தை கூட இதை வச்சு நிவர்த்தி பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கற்பூரத்தை எடுத்துக்கிட்டு 3 நெய் இருக்கு இல்லையா, நெய்யில் 3 தடவை நல்லா முக்கி எடுத்துட்டு அந்த முக்கின அந்த கற்பூரத்தை எடுத்து வீட்டில் வந்து நீங்கள் விளக்கேற்றீங்கன்னா உங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் மற்றும் பித்ரு தோஷங்களால் ஏற்படும் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு வந்து கம்மியாகும். இது நிரூபணமான உண்மை நண்பர்களே. ஆனால் சுத்தமான நெய்யில் சுத்தமான கற்பூரத்தை 3 தடவை முக்கி எடுத்துட்டு நீங்கள் அந்த கற்பூரத்தை வீட்டில் ஏற்றும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாயிடும். ஸோ அதில் எந்த விதமான உங்களுக்கு ஐயப்பாடுமே கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு கற்பூரத்தை, ஒரு நல்ல மீடியம் சைஸ் ஒரு கற்பூரத்தை வாங்கி உங்கள் வீட்டு பாத்ரூம் இல்லை இருக்கு இல்லையா, குளிக்கிற இடம், குளிக்கிற அறை இல்லை பாத்ரூம், அங்கே வந்து ஏதோ ஒரு மூலையில் அதை வந்து கைப்படாத இடத்துல அந்த கற்பூரத்தை மேலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல மூலையில் நீங்கள் அந்த கற்பூரத்தை வச்சுருங்க. அது வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த 10 விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் வச்சு 2 நாளில் இதுக்கு வந்து மாற்றம் ஏற்படும்னா கண்டிப்பாக முடியாதுங்க. இது ஏன் இதுக்கு வந்து ரொம்ப நீங்கள் அதிகமாக செலவு பண்ண போகிறதெல்லாம் கிடையாது இல்லையா? ரொம்பவே சிம்பிளான பரிகாரம். ஓகே, ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. உங்களுக்கான டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். பதிவு கொஞ்சம் பெரிய பதிவு தான். ஏன்னா இனிமேல் சில விஷயங்கள், பரிகார முறைகள், நிறைய பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்ல போகிறன்றதுனால பதிவுகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பொறுமையாக அனைத்து பதிவுகளும் கேளுங்க. உங்களுக்கான பயன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் உணரும் போது தயவுசெய்து வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் அதை சொல்லுங்கள். மக்களுக்கும் அது தெரியட்டும், அவங்களும் யூஸ் பண்ணி பயனடையட்டும். வாழ்க வளமுடன். சிவாய நம. ஓம் நம சிவாய.